கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உபாகமம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார், இதோ நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாயிருக்கிறீர்கள் என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை திரளாய் பெருக பண்ணுகிறவர். எப்படியெல்லாம் பெருக பண்ணுகிறார் என்றால், நம்மை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுகிறார், கடற்கரை மணலத்தினை போல பெருக பண்ணுகிறார். யாரும் நினைத்திராத அளவிற்கு நம்மை பூமியின் தூளை போல அவர் பெருக பண்ணுகிறாராம். அத்தனை மகத்துவம் நிறைந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஈசாக்கை 100 மடங்கு ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார். அதே அதிகாரத்திலே நாம் 11ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மை 100 மடங்கு 1000 மடங்காய் பெருக பண்ணுகிறவர், ஆசீர்வதிக்கிறவர். ஆபிரகாமை பார்த்து தேவன் சொல்லும் பொழுது, உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் இந்த நாள் மட்டும் அந்த வாக்குத்தத்தங்களை நம்மை கொண்டு நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். ஆகவே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளிலே, சுகத்திலே, மேன்மைகளிலே, எல்லைகளிலே, சந்ததிகளிலே, கிருபைகளிலே பெருக வேண்டுமென்றால் தெய்வ வார்த்தை நம் இருதயத்திலே இருக்கிறதா இருக்க வேண்டும். உபாகமம் 11ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே, உங்கள் நாட்களும் உங்கள் பிள்ளைகளின் நாட்களும் பூமியின் மேல் வானம் இருக்கும் நாட்களைப் போல அதிகமாயிருக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி அதிகமாக இருக்க வேண்டுமென்றால் கர்த்தருடைய வார்த்தை உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்துமாவிலும் அடையாளமாகவும் ஞாபகக்குறியாகவும் இருக்க கடவது. அவைகளை நீங்கள் படுக்கும் பொழுதும் வழியிலே நடக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவீர்களாக. அவைகள் உங்கள் வீட்டு நிலைக்கால்களிலும் வாசல்களிலும் எழுதியிருப்பதாக என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வ வார்த்தை நம் இருதயத்திலே ஆத்துமாவிலே இருக்கும் பொழுது, நம்முடைய ஆத்துமா தெய்வ வார்த்தையினாலே நிரப்பப்பட்டு இருக்கும் பொழுது தேவன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறவராகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என் மேன்மையை பெருக பண்ணினார் என்று சொல்லுகிறார். யாபேஸ் சொல்லும் பொழுது, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும் என்று அவன் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருள் செய்தார் என்று வாசிக்கிறோம். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்று வாசிக்கிறோம். எவரையும் மேன்மைப்படுத்த நம் தேவன் ஒருவராலே மாத்திரமே தான் முடியும். ஓசியாவை கொண்டு நம்மை எச்சரிக்கிறார் தேவன். எப்படி என்றால், நான் தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தவர் என்றும் பொன்னையும் வெள்ளியையும் பெருக பண்ணினவர் என்றும் அவள் என்றும் அறியாமல் போனாள் என்று தேவன் அங்கு நம்மை பார்த்து சொல்வதை நாம் வாசிக்கிறோம். தேவன் செய்த நன்மைகளை, தேவன் தந்த பெருக்கமான ஆசீர்வாதத்தை நாம் நினையாமற் போனால் அவர் என்ன செய்வார் என்றார் அடுத்த வசனத்திலே. அப்படி அறிவில்லை என்றால் திரும்ப எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பரிதாபமான நிலை நம் யாருக்கும் வரக்கூடாது. தேவன் தந்த ஆசீர்வாதத்திற்கு பின்பு வேதனை இல்லை. அவர் தந்த ஆசீர்வாதங்களை, மேன்மைகளை, கிருபைகளை எண்ணி நாம் ஒவ்வொரு நாளும் தெய்வ சமூகத்திலே தெய்வ வார்த்தையை பிடித்து கொண்டு நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய கிருபை சகல ஞானத்தோடும் புத்தியோடும் நம்மிடத்திலே அவர் பெருக பண்ண போதுமானவர். ஆகவே நாம் தேவனுடைய சமூகத்திலே நாம் அவருடைய வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு நிற்கும் பொழுது தேவன் நம்மை பெருக பண்ணுகிறவராய், வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாய் நம்மை பெருக பண்ணுகிறவராகவே நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே பெருக பண்ணுகிற தேவனுடைய வார்த்தையை நம் இருதயத்திலே பெருக பண்ணுவோம். அந்த தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வேத வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை திரளாய் திரளாய் பெருக பண்ண நீர் போதுமானவர் கர்த்தாவே. இப்பொழுதும் உடைய பிள்ளைகள் ஆண்டவரே நன்மைகளுக்காய், சந்ததிகளுக்காய், ஆண்டவரே சுகத்திற்காய், கிருபைகளுக்காய் உடைய சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது ஆண்டவரே உடைய கிருபையை இன்னும் அவர்கள் மத்தியிலே பெருக பண்ணுவீராக. எந்தெந்த காரியங்களிலே பெருக்கம் தேவைப்படுகிறதோ அந்தந்த இடங்களிலே தேவன் அற்புதத்தை இந்த நாளிலே செய்யும்படியாய் உடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். உடைய வார்த்தைகளை கொண்டு இன்னும் நாங்கள் உம்மிடத்திலே கிட்டி சேர கர்த்தர் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.